நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். பொதுமக்களுக்கு டொரண்டோ போலீசார் விடுத்துள்ள எச்சரிக்கை. ஒன்டாரியோவில் பாடசாலைகளில் வன்முறை சம்பவங்கள் அதிகரிப்பு. ஹிரணிகாவுக்கு நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. தேசிய மக்கள் சக்தியிடம் நாட்டை முன்னேற்றுவதற்கான திட்டங்கள் கிடையாது என ராஜித சேனரத்னா கூறியுள்ளார். கமலா ஹாரிஸுக்கு ஆதரவாக களம் இறங்குகிறார் பிரபல பாடகி. மெக்சிகோ நாடாளுமன்றத்தில் திடீரென நுழைந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள். இந்தியாவில் இருநூறு நிர்வாகிகளை பணி நீக்கம் செய்கிறது சாம்சங் நிறுவனம். கார் விபத்தில் சிக்கினார் நடிகர் ஜீவா. இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். டொரண்டோ போலீசார் நகரில் களவு தொல்லை தொடர்பில் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். டொரண்டோ சர்வதேச திரைப்பட விழா உள்ளிட்ட சில நிகழ்வுகள் நடைபெற்று வரும் நிலையில் கள்வர் தொல்லை குறித்து அவதானத்துடன் இருக்க வேண்டும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிட் பாக்கெட் முறையிலான திருட்டுச் சம்பவங்கள் இடம்பெறும் சாத்தியங்கள் அதிகமாக காணப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மக்கள் திரளாக கூடும் இடங்களில் இவ்வாறு திருட்டுச் சம்பவங்கள் இடம்பெற சாத்தியம் அதிகம் என்பதால் பொதுமக்கள் பாதுகாப்பை கருதி கொண்டு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ மாகாணத்தில் பாடசாலைகளில் வன்முறை சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ மாகாண கல்வி பணியாளர்களும் எதிர்க்கட்சியான என்டிபி கட்சியும் இது தொடர்பில் அதிருப்தி வெளியிட்டுள்ளனர். பாடசாலைகளில் இடம்பெற்று வரும் வன்முறை சம்பவங்களை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள் ஒன்றியத்தைச் சேர்ந்த எழுபத்தி ஏழு வீதமான கல்வி பணியாளர்கள் வன்முறைகளை சந்தித்தோ அல்லது வன்முறைகளை பார்வையிட்டுள்ளனர் என தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு இவ்வாறான சம்பவங்கள் அதிக அளவில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நீதிமன்றத்தை அவமதித்ததாக தெரிவித்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திராவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள முறைப்பாடு தொடர்பில் நீதிமன்றம் அறிவிக்கும் தினத்தில் நேரில் வந்து முன்னிலையாகுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஊவா மாகாண முன்னாள் ஆளுநர் ஹர்டி ஜமால்டின் தாக்கல் செய்த முறைப்பாடு இன்று மேல்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகளான நிஷங்க பந்துல, கருணாரத்ன மற்றும் சசி மகேந்திரன் ஆகியோர் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு முன் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கு விசாரணைகளை டிசம்பர் நான்காம் தேதிக்கு மீண்டும் எடுத்துக்கொள்வதாக அறிவித்துள்ளனர். தேசிய மக்கள் சக்தியிடம் நாட்டை முன்னேற்றுவதற்கான திட்டங்கள் கிடையாது என நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்னா தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாச யாருக்கும் தொப்பி போடுபவர் அல்ல, அவருக்கு அவரே தொப்பி போட்டுக் கொள்வார். தேர்தலில் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை மக்கள் தீர்மானித்து விட்டனர். ரணில் விக்ரமசிங்கே மீது மக்களுக்கு நம்பிக்கை உள்ளது. இன்று நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் தேர்தல் தொகுதிகளிலும் தேர்தலில் நூற்றுக்கு எண்பத்தி ஐந்து வீத வெற்றி உறுதி செய்யப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் நவம்பர் மாதம் அமெரிக்காவில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் தாம் ஜனநாயக கட்சியின் ஜனநா ஜனாதிபதி வேட்பாளர் கமலா ஹாரிஸை ஆதரிப்பதாக உலக புகழ்பெற்ற பாடகி டெய்லர் ஸ்விஃப்ட் அறிவித்துள்ளார். அண்மையில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி டெய்லர் ஸ்விஃப்ட் டொனால்டு ட்ரம்பை ஆதரவு அளிப்பதாக காணொலிகள் வெளியிடப்பட்டிருந்தன. எவ்வாறு எனினும் தாம் எதிர்வரும் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் கமலா ஹாரிஸுக்கு தனது வாக்கினை அளிப்பதாக இன்ஸ்டாகிராமில் அவர் பதிவிட்டுள்ளார். மெக்சிகோவில் நீதித்துறை சீர்திருத்தம் குறித்து நாடாளுமன்றம் ஆராய்ந்து கொண்டிருந்த வேளை திடீரென்று உள்ளே நுழைந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் வன்முறையில் ஈடுபட்டதனால் பரபரப்பு ஏற்பட்டது. செனட் உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்காக சபையின் அமர்வுகள் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டன. நீதித்துறை சீர்திருத்த சட்டமூலத்தை நிறைவேற்றுவதற்கு ஆளும் கட்சியான மொரோனோவிற்கு தேவையான வாக்குகள் கிடைத்திருந்த நிலையிலேயே ஆர்ப்பாட்டக்காரர்கள் நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்தனர். எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவர் ஆளும் கட்சிக்கு ஆதரவை வெளியிட்டார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆர்ப்பாட்டக்காரர்களுடன் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அவர்களுடன் இணைந்து கொண்டதாக கூறப்படுகின்றது. சாம்சங் எலக்ட்ரானிக்ஸ் தனது இந்திய செயல்பாடுகளில் இருநூறு நிர்வாகிகளை பணி நீக்கம் செய்ய திட்டமிட்டுள்ளதாக தி எக்கனாமிக் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. வணிக வளர்ச்சி குறைதல், நுகர்வோர் தேவை குறைதல் மற்றும் நிறுவனத்தின் முக்கிய ஸ்மார்ட் போன் பிரிவில் சந்தை பங்கு இழப்பு ஆகியவற்றின் விளைவாக இந்த பணி நீக்கம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர் ஜீவா சின்ன சேலம் அருகே பயங்கர கார் விபத்தில் சிக்கியுள்ளார். தேசிய நெடுஞ்சாலையில் இருசக்கர வாகனம் திடீரென குறுக்கே வந்ததால் சாலையின் நடுவே உள்ள தடுப்பு கட்டையில் கார் மோதியுள்ளது. இந்த விபத்தில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. லேசான காயங்களுடன் நடிகர் ஜீவா தப்பித்ததாக கூறப்படுகிறது. இந்த விபத்தை தொடர்ந்து மாற்று காரில் தனது குடும்பத்தினரை அழைத்துக் கொண்டு ஜீவா அங்கிருந்து கிளம்பியிருக்கிறார். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
செவன் நோட்ஸ் இசையில் தென்னிந்திய பின்னணி பாடகர் ராகுல் நம்பியார் அவர்களது அசத்தலான பாடல்களுடன் தமிழிசை கலாமன்றம் பதினொன்று இருபது டாப்ஸ்கோட் ரோட் ஸ்காப்ரோவில்.
ஈஸி என்டர்டெயின்மெண்ட் நைட். தொடர்புகளுக்கு நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று நான்கு ஐந்து ஐந்து ஆறு இரண்டு.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை? என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.